சென்னையில் நடைபெற்ற தன்பாலின ஈர்ப்பாளர்களின் பேரணியில் தாரை தப்பட்டை முழங்க ஆட்டம் பாட்டத்துடன் நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டனர்.
L G B T I Q A plus எனப்படும் தன்பாலின ஈர்ப்பாளர்களின் பெருமைமிகு மாதமாக ஜூன் மாதம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்த மாதத்தில் உலகம் முழுவதும் தன்பாலின ஈர்ப்பாளர்களின் பேரணி நடைபெறுவது வழக்கம். சென்னையிலும் ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் மாத இறுதி ஞாயிற்றுக்கிழமை பேரணி நடைபெறும். அதன்படி பதினாறாவது ஆண்டாக தமிழ்நாடு சுயமரியாதை வானவில் பேரணி சென்னை ராஜரத்தினம் மைதானத்தில் நடைபெற்றது. இதில் தன்பாலின ஈர்ப்பாளர்கள், திருநங்கைகள், திருநம்பிகள், பால் புதுமையினர் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் பங்கேற்று பெருமைமிகு ஜூன் மாதத்தை கொண்டாடினர். கரகாட்டம், தப்பாட்டம் என ஆட்டம் பாட்டத்துடன் பல வண்ண உடைகள் அணிந்து தங்களின் பால் பேதங்களை மறந்து பல்வேறு தரப்பினரும் இந்த பேரணியில் பங்கேற்றனர். தங்கள் சமுதாயத்தின் மீதான மக்களின் பார்வை மாறத் தொடங்கியுள்ளதாகவும், முழுமையாக ஒரு நாள் மக்கள் தங்களின் உணர்வுகளை புரிந்து கொள்வார்கள் என்ற நம்பிக்கை உள்ளதாகவும் பேரணியில் பங்கேற்றவர்கள் தெரிவித்தனர்.
இதுதான் என் ஃபர்ஸ்ட் டைம் சென்னையில். I am from the U S. இந்த ரேலி ஏன் இம்பார்ட்டன்ட்னா, உலகத்தில் எல்லாருக்கும் தெரியணும் that gender வந்து மேல் ஃபீமேல் மட்டும் இல்லை, யார் வேணாலும் யார் வேணாலும் காதலிக்கலாம். That's nothing wrong. Love is love, everyone is equal.
பார்க்கும்போது ஓகே, கொஞ்சம் அக்செப்டன்ஸ் வந்துடுச்சுடா, சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இந்த தெருவை விட்டு நீங்கள் போனால் இன்னும் நிறையா ட்ரோலிங் எல்லாமே இருக்குது. இதெல்லாம் வைட் ஸ்ப்ரெட்டாக இருக்குது. ஆனால் லைக் I understand இப்போது வந்து, ஆனால் இது ஒரு புது விஷயமே இல்லைங்க. இவங்கெல்லாம் திருநங்கைகள்லாம் இருக்கட்டும், யாராக வேணா இருக்கட்டும், நாங்கள்லாம் வந்து வருஷா வருஷமாக இருக்கோம். ஸோ இது இப்போ தான் எல்லாருக்கும் தெரிய வருது. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு எங்களுக்கும் ஈக்குவல் ரைட்ஸ் கிடைக்கணும்னு நான் நம்புகிறேன்.
தங்களது உரிமைகளை பாதுகாக்க வலியுறுத்தி இந்த பேரணியை நடத்துவதாகவும் நிகழ்ச்சியில் பங்கேற்றவர்கள் தெரிவித்தனர். எழும்பூர் ராஜரத்தினம் மைதானம் அருகே தொடங்கிய இந்த பேரணி சிந்தாதிரிப்பேட்டை லேங்ஸ் தோட்ட சாலை சந்திப்பில் நிறைவடைந்தது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.